அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, 1 ஏக்கரா 75 சென்ட்டுங்க. அருமையான பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து தாராபுரத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ளத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ்லேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பைபாஸ் ரோட்டிலிருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் வருங்க. பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 160-70 அடி அந்த ரேஞ்ச் வருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. விவசாயத்துக்கு வந்து அருமையான பூமிங்க. அக்கம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பூமிக்கு ஒரு பூமி தள்ளி பார்த்தீங்கன்னா தோப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா முருங்கை சாகுபடி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சரௌண்டிங் ஃபுல்லாக விவசாயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஏரியாங்க. இந்த தோட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு காடு தள்ளி நல்லதங்காள் ஓடை இருக்குங்க. நல்லதங்காள் டேம் இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லாவே இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு பைபாஸ் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் வரதுனால பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அருமையான இடம். சதுரமாக வருங்க. வாஸ்துப்படி பூமி வந்து சதுரமாக வருங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு ரீசேல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா 1.75 ஏக்கராவோட டோட்டல் ப்ரைஸாக 53 லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. சமசதுரமாக அமைஞ்சிருக்குதுங்க. பைபாஸ் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வருதுங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.